இந்த ஞானஸ்நானத்தின் மூலமாய் அவரோடு கூட உடன்படிக்கை பண்ணும்போது இனி இந்த உலகத்துல வேறு எந்த சக்தியாலும் உங்களை ஆண்டவரை விட்டு பிரிக்க முடியாது என்று சொல்லி நீங்க விசுவாசிக்கிறீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
உறுதியாய் கூற முடியுமா? இப்படி நீங்க ஆண்டவருக்காக வாழ்வேன் என்று சொல்லி உறுதி சொல்வதன் மூலமாய் ஆண்டவருடைய தாசனாகிய நான் அவர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின்படி உங்களுக்கு பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எந்த
எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் இருக்காங்க. இவ்வளோ நாளாக நான் வந்து கிறிஸ்துவ குடும்பத்தில் தான் பிறந்தேன். எனக்கு வந்து ஏசப்பா பற்றி எப்படி தெரியும்னா, அவங்க வந்து என்னை கைட் பண்ணதை வச்சு தான் எனக்கு ஏசப்பா பற்றி இதுவரையிலும் தெரிஞ்சிட்டு இருந்தது. அப்புறம் எங்கள் தாத்தா பாட்டி சித்தப்பா இவங்க எல்லாம் சர்ச்சு வச்சு நடத்திட்டு தான் இருந்தாங்க. ஸோ அவங்க நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க எனக்கு. அதனால் சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் அவங்க சொல்லி கொடுத்ததை வச்சு எனக்கு ஏசப்பானா என்ன, கிறிஸ்டியன்னா என்ன, எப்படி இருக்கணும் அப்படின்றது இது வரையிலும் தெரிஞ்சிட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து ஞானஸ்தானம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நான் நிறையா பேர்கிட்டேருந்து சில நாலேஜ் வந்து கேதர் பண்ணி எனக்கு அதுக்கான விஷயத்த நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த உலகத்தில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. பட் எல்லாராலையுமே ஒரு நீதிமானாக இருக்க முடியும் அப்படின்னா முடியாது. Because நிறையா பேர் பாவம் செய்வாங்க. நான் தான் ஒரு முழு நீதிமான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யாராலையுமே சொல்ல முடியாது. அப்படி சொன்னாலும் அது பொய். ஆனால் இந்த ஞானஸ்தானத்து மூலியமாக ஒரு விஷயம் நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இந்த ஞானஸ்தானத்தை எடுத்துக்கிறது மூலியமாக ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஏசப்பாவோட பிளட்டால் பியூரிஃபிகேஷன் படப்படுவோம் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ஞானஸ்தானம் எடுக்கிறது மூலியமாக தான் நம்ம அன்னைக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் வந்து ஒரு குழந்தையா நம்ம பிறப்போம். ஸோ ஒரு குழந்தை தப்பு பண்ணால் அதை உடனே வந்து நம்மளால் அதை ஒதுக்கிட முடியாது. அந்த மாதிரி ஆண்டவரும் நம்ம தப்பு பண்ணால் அதை வந்து நம்மளுக்கு புரிய வச்சு அவர் இன்னும் நிறையா என்னை மாற்றுவார் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ தனக்கும் வந்து ஞானஸ்தானம் எடுத்ததுலேருந்து ப்ரேயர் பண்ணி நான் அவர்கிட்ட பேசுகிற மூலியமாகவும் அவர் என்கிட்ட பேசுகிற மூலியமாகவும் இன்னும் என் லைஃப் நல்லா லீட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அவ்வளோதான். Thank you.